இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். ஏதேனும் ஒரு நன்மைக்காக காத்திருந்து வெறுத்து போயிருக்கிறீர்களா? ஜேக்கப் தன் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு விண்ணப்பிக்க ஆரம்பித்தான். அவனுடைய நண்பர்கள் யாவரும் நல்ல வேலைகளில் அமர்ந்து விட்டனர். ஜேக்கப்பிற்கோ இன்னும் எதுவும் சரிவரவில்லை. பலர் அவனை கேலி பண்ணி அவதூறு பண்ணினாலும் தனது முயற்சிகளை கைவிடாமல் ஜெபத்தில் அக்காரியங்களை வைத்துவிட்டு பொறுமையுடன் காத்திருக்கும் போது நிச்சயம் அதற்கு பலன் உண்டு என்று அவன் நம்பினான். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வசனத்தை உறுதியாய் பிடித்து கொண்டான். அவன் காத்திருப்பு வீண் போகவில்லை. ஏற்ற வேளையில் ஒரு நல்ல அரசு வங்கியில் அவனுக்கு மேனேஜர் வேலை கிடைத்தது. ஓய்வு பெறும் வரை உண்மையாக உழைத்தான். அவன் தலையை தேவன் அனைவருக்கும் முன்பாக உயர்த்தினார். தேவன் தன் வாழ்வில் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து ஜேக்கப்பும் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்து வந்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் ஏன் கர்த்தருக்கு காத்திருக்க கூடாது? ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் தாவீது. சாமுவேல் அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிய உடனேயே தாவீது சிங்காசனத்தில் அமரவில்லை. மாறாக எத்தனையோ போராட்டங்கள், சவுலின் சதி வலைகள், தாவீதை கொலை செய்ய காய்மாகாரம் கொண்டு சவுல் அவனை துரத்திய நாட்கள் என்று பல சம்பவங்கள். இத்தனைக்கும் மத்தியில் தாவீது பொறுமையுடன் காத்திருந்து கர்த்தருக்கு பயந்தவனாக உத்தமத்துடன் ஜீவித்தான். தன்னை கொலை செய்ய துரத்திய சவுலை கொலை செய்ய எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரின் மேலே கை போட மாட்டேன் என்ற தாவீது சவுலை கனப்படுத்தினான். காத்திருப்பு வீண் போகவில்லை. பொறுமையுடனும் தேவனுக்கு பயந்தும் வாழ்ந்த தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவானான். மறுபுறத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசியின் வருகைக்காக பொறுமையுடன் காத்திருக்க தவறிய சவுல் தன் ராஜ்ய பாரத்தையே இழக்க நேரிட்டது. ஆம் பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில் எப்பொழுது என் காத்திருக்குதலுக்கு முடிவு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து உங்கள் இருதயம் இளைத்து சோர்ந்து போயிருக்கலாம். நம் தேவன் அநேக வாக்கு தத்தங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். உன்னை நான் சுகமாக்குவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன் கடன் பிரச்சனைகளை மாற்றுவேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கலாம். நிச்சயம் கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்கள் நிறைவேறும். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் பொறுமையாக காத்திருந்து தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொண்டார் என்று. கர்த்தர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்வார்.
லாசருவின் சகோதரிகளுக்கு இயேசு ஒரு அற்புதம் செய்ய நான்கு நாட்கள் தாமதம் என்பது ஒரு சகாப்தமாகவே தோன்றியது. லாசருவின் சரீரம் அல்ல, மார்த்தாள் மரியாளின் நம்பிக்கை நாற்றம் எடுத்தது. இயேசு வரவேண்டும் என அவர்கள் காத்திருந்தனர். ஆனால் லாசருவின் மரணம் அவர்கள் நம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது. இனியும் இயேசுவை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று முடிவுக்கும் வந்துவிட்டனர். ஆம், நீங்கள் காத்திருந்த காரியம் நடக்காத போது உங்கள் விசுவாசம் ஆட்டம் காண்கிறதா? ஜீவ விருட்சம் போல தென்பட்ட காரியங்கள் வனாந்திரத்தின் கானல் நீராக மாறிவிட்டதா? எவ்வளவு காலம் கர்த்தாவே என்று கலங்கி நிற்கிறீர்களா? பெரிய தேவனின் பெரிய செயல்கள் நிச்சயமாக வரும். அது தாமதிப்பதில்லை. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். தேவன் உங்களை விடுவிக்கும் நாள், உங்கள் கொம்பை உயர்த்தும் நாள் வெகு சமீபம். அது பிந்தாது, நிறைவேறியே தீரும். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, ஏதாகிலும் ஒரு நன்மைக்காக ஆண்டவரை காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, ஏசப்பாவுடைய வாழ்க்கையிலே தேவனின் நன்மைகளை செய்வீராக ராஜா. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை என்று சொன்ன வசனத்தின்படி பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே அந்த நன்மைகளை சீக்கிரத்திலே தேவனில் விளங்க பண்ணுவீராக ராஜா. ஆண்டவரே, கர்த்தர் சகலத்தையும் அதின காலங்களில் நேர்த்தியாய் செய்கிற தேவன் அப்பா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.